பொதுவாக தீபாவளி பண்டிகை அப்படின்னாவே பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்களோட படங்கள் தான் ரிலீஸ் ஆகும், பெரிய இயக்குநர்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு சின்ன படம் தான் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சின்ன படம் சொல்ல முடியாது, நம்ம sivakarthikeyan நடித்த படம். தயாரிப்பு உலகநாயகன் kamalhaasan அவருடைய rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது ரங்கூன் வெற்றி படத்தை கொடுத்த rajkumar periyasamy. சின்ன படம்னா ஆர்டிஸ்ட் லெவலில் பார்த்தா சின்ன படம் தான். ஆனால் இந்த படம் ஒரு பிரம்மாண்டமான படம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு செலவு பண்ணி இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு kamalhaasan அவர்கள். பிரம்மாண்டமான தயாரிப்பு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படத்தை தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த தீபாவளி ரிலீஸுக்கு அவங்க அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதே தீபாவளிக்கு தான் vettaiyan வர மாதிரி இருந்துச்சு, அப்புறம் முன்னாடி வந்துருச்சு, kanguva வர மாதிரி இருந்துச்சு, அப்புறம் பிளான் தள்ளி போச்சு. விடாமுயற்சி தான் தீபாவளிக்கு வரப்போகுது அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட அறிவிப்பு இப்போ வரைக்கும் எப்போ அப்படின்னு தெரியல. மொத்தத்தில் தீபாவளிக்கு இந்த விடாமுயற்சி இல்லை அப்படின்னு கிளியர் தெரிஞ்சிருச்சு. ஆனால் sivakarthikeyan அவர்கள் இதனால் சோலோவாக மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளிடலாம் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்கும்போது அவரே எதிர்பார்க்காத வண்ணம் ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. வேற யாரும் இல்லை, நம்ம கவின் நடிப்பில் உருவாகி இருக்கிற பிளட்டி பெக்கர் அப்படிங்கிற படம் தான் தீபாவளி ரிலீஸில் வந்து பங்கேற்குது. அது அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கவினும் sivakarthikeyan மாதிரியே சின்ன திரையிலேருந்து வந்தவர் தான். இந்த படத்தை தயார் செய்தது யார் அப்படின்னா sivakarthikeyan குருவும் அவருடைய டாக்டர் படத்தோட இயக்குனருமான நம்ம நெல்சன் தான். ஸோ இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் லுக்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்குச்சு. இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அனௌன்ஸ் பண்ணும்போது இந்த படம் வேற லெவலில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக இந்த படத்தோட தீபாவளி அனௌன்ஸ்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கவினரோட தலை வந்து கொடூரமாக அந்த முகத்தை மட்டும் காட்டுறாங்க. பக்கத்தில் அந்த காட்டு மான், புலி, அதுக்கப்புறம் வந்து ஓநாய், இந்த மாதிரியான பல மிருகங்களோட தலை இருக்குது. ஸோ இந்த படம் எதை பேஸ் பண்ணுது? பிளட்டி பெக்கர்னா பிச்சைக்காரனா இல்லை ஒரு ரத்தம் தோய்ந்த ஒரு கேங்ஸ்டர் கதையா அப்படிங்கிறத நம்ம இப்போ வரைக்கும் கெஸ் பண்ண முடியல. எது எப்படியோ sivakarthikeyan எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு நிச்சயமாக அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்துருக்கும். பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த தீபாவளி ரேஸில் ஜெயிக்க போகிறது sivakarthikeyan இல்லை கவினா என்று.